ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆட்டுக்குட்டி எல்லாத்துக்குமே வந்து புது தீவனம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், பொருளெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா மினரல் மிக்ஸும் லிவர் டானிக்கும் மட்டும்தான் வாங்காமல் இருந்துச்சு, அதுவும் வாங்கிட்டோம். அப்புறம் நேற்றே அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆட்டுக்குட்டியெல்லாம் சாப்பிட்டுச்சா, எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம போன தடவை பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி புண்ணாக்கு தான் போட்டுட்ருந்தோம். அது கூட தவிடும் மக்காச்சோளமும் ஊற வச்சு போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளே வந்து எல்லாமே போடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி முயற்சி பண்ணோம். இதில் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து மக்காச்சோளம் உடச்ச மக்காச்சோளத்தை ஊற வச்சிட்டோம், 2 கிலோ. அடுத்தது தவிடு பார்த்திங்கன்னா 1 கிலோ. நம்ம வந்து கருக்கா தவிடு தான் கிடச்சிது, கோதுமை தவிடு வந்து கிடைக்கலைங்க. அதனால் வந்து சொல்லி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உளுந்தம் போட்டு வந்து 1 கிலோ போட்டோம். அப்புறம் பருத்தி கொட்டை, அது பார்த்திங்கன்னா அதுவும் உடச்ச பருத்தி கொட்டை தான் அரைச்சது, அது ஒரு 1 கிலோ போட்டோம். மக்காச்சோளம், மினரல் மிக்ஸு இது தவிர்த்து மீதி எல்லாமே ஒரு ஒரு கிலோ தான் போட்டோம். அப்புறம் ஆல்ரெடி போட்டுட்டு இருந்த தீவனம் இது சாப்பிடாம போயிடுச்சுன்னா டேஸ்ட்டு பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன தடவை யூஸ் பண்ணிகிட்டு இருந்த அந்த புண்ணாக்கு வந்து அது ஒரு 1 கிலோ போட்டோம். இது எல்லாத்துக்கூடையும் மினரல் மிக்ஸ் வந்து 50 கிராம் போட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக லிவர் டானிக், இது வந்து விம்ராக் கம்பெனியோடது. நம்மக்கிட்ட இதோட லாஸ்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹிமாலயாவில் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பதமாக அந்த புகை இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
இந்த தண்ணியில் பத்தாது. இந்த பேப்பர் ஏதோ போகுது.
நம்ம அப்படியே புகையோடவே போட்டோம் அப்படின்னா அது அவசர அவசரமாக சாப்பிடும்போது மூக்கில் ஏறிடும் புகை, அதுக்கப்புறம் நாஞ்சில் ஏறிடும், ஒரு மாதிரி தும்மிக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி போடுறோம். நாங்கள் போடுறக்கு ஒரு 7, 7:30 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் பறவா பறக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. சத்தமே போடாது, எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தார்பாய்க்கு வெளியிலே வராத குட்டியெல்லாம் தார்பாய்க்கு வெளியில் வந்து கேட்டுக்கிட்ட வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஏன் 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 என்னால தான் லேட். சரி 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 சரி, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஓ,
இப்படி சாப்பாடு போடு சாப்பாடு போடுன்னு சத்தம் போடுற ஆட்டுக்குட்டியெல்லாம் தீவனம் போட்டதுக்கப்புறம் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள்.
பா.
வாய் பிடிக்கலையாமா?
ஐயோ, எல்லாம் ஓடோன்னு ஓடுது மாட்டேன்னு. பா பா பா.
இப்போ ஓட்டில் பாரு, என்ன இருக்குன்னு வேறு ஒன்றும் இருக்காது.
ஆஹா, ஆளா பறக்குது, ஆனால் சாப்பிட மாட்டேங்குது.
அந்த டேஸ்ட் பிடிக்காது.
அதான் அதான் சுற்றி சுற்றி என்ன சுற்று சுற்றுது பாரு. அச்சோ, சாப்பிடலாம் சாப்பிடலையே, ஒன்றுமே வாய் வைக்க மாட்டேங்குதே.
அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஓடுறோமோ அது கடைசி வரைக்கும் போடுவாங்க.
ம், என்ன வர பறக்குது பாரு. ஏன் சாப்பாடு வேணாமா? அது வேறு வழி. ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது, அப்படியே ஆரம்பிக்குது.
இந்த பக்கம் ஃபீடரில் ஏதாவது போட்டிருப்பாங்களா, நம்ம பழைய தீவனம் அந்த பக்கத்தில் ஏதாவது போட்டிருப்பாங்களான்னு மாற்றி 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 குட்டிங்க ஆளாக அலமோதறக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், தீவனம் நம்ம எத்தனை மணிக்கு போட்டிருக்கிறோம், வெயில் எவ்வளோ நேரம் அடித்து நல்லா பசியாகி அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டுச்சு.
நான் முன்பின்னா நம்ம ஏதாச்சும் வேலை மாற்றிட்டு.
ஏய் போ, போங்கடா.
நாங்கள் உள்ளே இருந்தோம்னா எங்களையே வந்து வந்து வேறு ஏதாவது தீவனம் போடுவாங்கன்னு எங்களையே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் நாங்கள் வெளியில் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கோழி ஷெட்டுக்குள்ளே நின்று பார்க்கும்போது அப்படியே லைட்டாக கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் அந்த ஆல்ரெடி சாப்பிட்ட புண்ணாக்கு கொஞ்சம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அப்படியே சாப்பிட்டு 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 பிடிச்சதோ பிடிக்கலையோ வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட்ருச்சு. ஒரு சில குட்டிங்க பார்த்திங்கன்னா அப்படியே போட்டதுலேருந்து லைட்டாக சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிச்சு. பாதி குட்டி அதுலேயும் இந்த கரிஞ்சி குட்டியெல்லாம் போவே இல்லை. அது ஸ்டார்டிங்கில் அந்த புண்ணாக்கு போட்டப்போவுமே அவ்வளோவா போய் வாயே வைக்காது. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு எல்லா குட்டியுமே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்டு பார்க்குறக்கு. குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அது ஃபுல்லாக சாப்பிட்டு யோசித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் முடிக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதனால தான் வந்து நம்ம வந்து ஆட்டுக்குட்டி வாங்கினோடனே ஒரு தீவனம் கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது சாப்பிட்டு பழகிருச்சு அப்படிங்கும்போது நம்ம வந்து வேறு தீவனத்துக்கு மாறாமல் ஒரே இதில் இருக்கிறது தான் நல்லது. இப்போது திருப்பியும் ஒரு வாரத்துக்கு ஒரு சில குட்டிகள் வந்து எப்படியும் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதில்ல. நல்லா சாப்பிட்ற குட்டியும் எப்பவும் போல் நல்லா சாப்பிட்ரும். இப்போ தான் எடுத்து பழகிட்டு இருந்த குட்டிக்கு பார்த்திங்கன்னா திருப்பியும் இதில் ட்ராபேக் ஆக தான் போகுது.
நீங்கள் யாராவது ஆட்டுக்குட்டி வாங்குறீங்க, அதுக்கப்புறம் தீவனம் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரே தீவனத்தை வாங்கினதுலேருந்து விற்கிறது வரைக்கும் கொண்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து குட்டி வேறு இடத்துலேருந்து வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு வந்து இழைச்சி தான் தேரும். அதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு தீவனத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ இருந்து படிப்படியாக தான் மேலே வரும். திருப்பியும் ஒரு மாதம் கழித்து, இப்போ நம்ம வாங்கி ஒரு மாதம் ஆச்சு, இப்போ தீவனத்தை நம்ம மாற்றும் போது பார்த்திங்கன்னா நல்லா எப்பவுமே தீவனம் எடுத்துக்கிறது வாய்க்கடுசான குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்குது, அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த லோவாக இருக்கிற ஒரு 10 குட்டியை பார்த்திங்கன்னா திருப்பியும் கீழே தான் இறங்கி போயிடுதுங்க. அதுக்கு அந்த பழைய டேஸ்ட்டு அது முதல்லயே நோஞ்சா மாதிரி இருக்குது. பழைய டேஸ்ட்லேருந்து புது டேஸ்ட்டுக்கு மாறுறதுக்கு இன்னும் டைம் எடுத்துக்கும். அதனால் நம்மளுக்கு தான் பார்த்திங்கன்னா லாஸு. ஏன்னா திருப்பியும் ஒரு மாதத்துலேருந்து பின்னாடி இருந்து மறுபடியும் முன்னாடி வர மாதிரி இருக்கும். இந்த அனுபவத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து டே 1லேருந்து சேல் பண்ண வரைக்கும் நம்ம தீவனம் மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணேன். ஏன்னா நேற்று போட்டதுனால மட்டும் இதை சொல்லலை, இன்றைக்கும் தீவனத்துக்கு அப்படி தான் பண்ணுச்சு. நல்லா இருக்கிற ஒரு 20 குட்டிகள் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்றது, மீதி ஒரு 20 குட்டி பார்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கும் அதுக்கு இதுக்கும் நடக்கும். லைட்டாக அப்படி தலையை கீழே வச்சுக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி ஆக்டிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நேற்றுக்கு போட்டது வரைக்கும் இன்றைக்கி தீவனம் போட்டது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. மேபி இன்னொரு 2 நாளில் நல்லா சாப்பிட்ரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு நம்ம கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கீம் மூலயமா வந்து தென்னை மரத்துக்குன்னு இல்லை பயிர்களுக்கு பொதுவாக அப்படின்னு சொல்லிட்டு உரம் வந்துருந்துச்சு. அதையெல்லாம் வெஞ்சுரியனில் வந்து நம்மளுக்கு தென்னை மரம் மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து எல்லாத்தையும் வெஞ்சுரியனில் கரைச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரைச்சி விட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு வெஞ்சுரியனில் வந்து நம்ம உரம் கரைச்சி விட்டு. அப்படி இல்லை இந்த ஆட்டுக்குப்பை வந்ததுக்கப்புறம் இந்த 6 மாதமாக பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்குப்பையை மட்டும்தான் கொட்டிகிட்ருக்குறோம். இது ஹியூமிக் ஆசிட்னு நினைக்கிறேன். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எல்லாமே, ஆனால் கருப்பு கருப்பாக தான் இருந்துச்சு. எது எப்படியோ வந்து எல்லாம் தென்னை மரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கி விட்டு வெஞ்சுரியனில் விட்டுட்டோம். போகுதா?
ம். வந்துட்டு இருக்குது வண்டி.
வருதா?
இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
நாங்களும் ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டு எல்லா தென்னை மரத்துக்கும் போகிற மாதிரி போட்டு விட்டுட்டோம். போட்டு விட்டுட்டு ரொம்ப நேரம் நின்று நின்று பார்க்குறோம். அந்த தண்ணி கருப்பு கலரில் வருது இல்லைங்களா, ஹியூமிக் ஆசிட் தண்ணி, அது இழுக்கும்போது எல்லா தென்னை மரத்துக்கும் வரும்போது கலர் மாறி வரும், கருப்பு கலரில் வரும்.
இங்கே வா, அடையாளம்.
அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நின்னோம். ஆனால் எல்லாத்துக்குமே மிக்ஸ் ஆகி போகிறதுனால பார்த்திங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரே மாதிரி கிட்டத்தட்ட அப்படி தான் வந்துச்சு.